எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம லலிதா சஹஸ்ரநாமத்தில் வர அடுத்த திருநாமம் பற்றி பார்க்கலாம். அடுத்த திருநாமம் குல ஸங்கேத பாலினீ, அதாவது குலத்தின் சங்கேதங்களை காப்பாற்றுபவள். சங்கேதம் என்றால் ரகசியம் எனலாம். சங்கேத பாஷையில் சொன்னார்கள் என்று சொல்வோமே, சொல்பவருக்கும் கேட்பவருக்கும் மட்டுமே புரியக்கூடிய ரகசிய பாஷைதான் சங்கேத பாஷை. குலத்தின் சங்கேதம் என்றால் என்ன? குலத்தின் ஆதாரமான மூலாதாரத்தில் ஜீவசக்தியாக அம்பாள் உரைகின்றாள். பளீரென்று கண்ணுக்கு புலப்படாமல் மறைவாக இருக்கின்றாள் அல்லவா, அதனால் ரகசியம் என்று சொல்லலாம். சரி, வேறெப்படி சங்கேதம்? குண்டலினியாக மூலாதாரத்தில் இருக்கின்றாள் என்று சொன்னாலும் வார்த்தைகளால் சொல்ல முடிகிறதே தவிர எத்தனை பேரால் அதனை அனுபவபூர்வமாக உணர முடியும்? எல்லோராலும் எல்லா சமயத்திலும் எல்லா நிலையிலும் உணர முடியுமா? முடியவில்லை என்றால் உணர்வதற்கு என்று ஏதோ குறிப்பிட்ட தகுதி, அதாவது டெக்னிக் அல்லது ரகசியம் இருக்கிறது என்றுதானே அர்த்தம். உள்ளத்தை ஒரு நிலைப்படுத்தி உபதேசம் வழியாகவோ பயிற்சி வழியாகவோ மந்திர உச்சாடனம் வழியாகவோ அந்த ரகசியத்தை கண்டுபிடித்து அம்பாளை அனுபவபூர்வமாக உணர்வது சிலருக்குத்தானே சாத்தியம். அத்தகைய சங்கேதத்தை கற்பவள், காப்பவள். மூலாதாரத்திலிருந்து குண்டலினியை எழுப்புவது என்பார்கள். சொல்லப்போனால் இவ்வாறு எழுப்புவது என்பது அதன் வழியாக இறைவன் அனுபவத்தை அடைவது என்பதும் சராசரி அறிவுக்கு அப்பாற்பட்டது. புத்தகம் மூலமாகவோ கம்ப்யூட்டர் மூலமாகவோ இதை புரிந்து கொள்ள முடியாது. ஒரு பெண் பாட்டு கற்றுக்கொள்கின்றாள் என்று வைத்துக்கொள்வோம். எந்த ஸ்வரத்தை எப்படி பிடிக்க வேண்டும் என்பதையும் எவ்வளவு கமகம் இழைக்க வேண்டும் என்பதையும் தாளத்தில் அரை எடுப்பு தள்ளி எடுக்க வேண்டும் என்பதையும் புத்தகம் வைத்து கற்றுக்கொள்ள முடியுமா? ஆசிரியரிடம் இருந்துதானே கற்றுக்கொள்ள முடியும்.
கைப்பந்து விளையாடுகிற ஒருவர் இப்படி பந்து வைத்து இப்படி அடிக்க வேண்டும் என்று புத்தகம் சொல்வதை வைத்து அடித்துவிட முடியுமா? பயிற்சி செய்தால்தானே அது வரும். சௌகீக வாழ்க்கையின் விஷயங்களுக்கே ஆசிரியர் சொல்கின்ற ஸ்பெஷல் டெக்னிக் நுட்பங்களும் பயிற்சியால் கிடைக்கின்ற நுணுக்கங்களும் முக்கியம் என்றால் ஆன்மீக வாழ்க்கைக்கு அது எவ்வளவு முக்கியம். அதனால்தான் இப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் குருமுகமாக உபதேசம் வழியாக பெற வேண்டும் என்றார்கள். பாணி, டெக்னிக், நுட்பம், நுணுக்கம், உள்பொதிந்த அழகு என்றெல்லாம் சொல்கின்றோமே, அந்த பாணி, டெக்னிக் போன்றவைதாம் சங்கேதங்கள், ரகசியங்கள். சாவியை கண்டுபிடித்து விட்டால் பூட்டை திறப்பது சுலபம் என்பது போல் இத்தகைய சங்கேதங்களை கண்டுவிட்டால் குண்டலினியை எழுப்பி ஆனந்தம் பெறலாம். சாத்திரங்கள், தர்ம நூல்கள், ஆகமங்கள், பூஜா விதிகள் போன்றவற்றில் குண்டலினிக்காக குறிப்புகள் உண்டு. இவற்றை முறையாகவும் சரியாகவும் புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்புகளின் சங்கேதம் தெரிந்தால்தான் சரியாக புரிந்து கொள்ள முடியும். இல்லை என்றால் தவறாகத்தான் புரிந்து கொள்வோம். சங்கேதம் என்பதற்கு இன்னும் ஆழமான பொருளும் உண்டு. தனக்கும் தன்னுடைய பக்தனான சாதகனுக்கும் மட்டும் புரியும்படியான ரகசியமாக உரைபவள். கடவுளுக்கும் பக்தனுக்கும் உள்ள உறவு அவர்களின் தனிப்பட்ட உறவுதானே. சில வீடுகளில், சில என்ன பல வீடுகளில் பார்க்கலாம். அந்தந்த வீட்டுக்கென்று சில சங்கேத சொற்கள் இருக்கும். கணவன் ஏதோ சொல்வார், அவர் எதை சொல்கிறார் என்பது மனைவிக்கு புரியும். குழந்தை சொல்கின்ற சொல்லுக்கு தனியாக ஒரு அகராதியே அம்மா வைத்திருப்பாள். இவ்வளவு என்ன, அலுவலகத்தில் கூட பார்க்கலாம். மேலதிகாரி கீழே வேலை செய்பவர் உறவில் கூட காணலாம். திரைப்பட இயக்குனர் ஒருவர் வேலை மும்மரத்தின் போது அதை கொண்டு வா, அது வேண்டும் என்பாராம். அது என்றால் என்ன என்பது அவருடைய துணை இயக்குனருக்கு துல்லியமாக தெரியும்.
முதல் அது என்ன, இரண்டாவது அது என்ன என்று சரியாக தெரிந்தவர்தான் அவரிடம் துணை இயக்குநராக தொடர முடியும். அப்படியானால் அந்த உறவின் சங்கேதங்கள் அந்தந்த உறவுக்குத்தான் புரியும். அதுபோல அம்பாளுக்கும் பக்தனுக்கும் உள்ள சங்கேதங்களை பராமரிப்பவள்தான் அம்பாள். அடுத்த திருநாமம் குலாங்கனா. குலத்தின் அங்கமாக இருப்பவள். குலப்பதத்தின் அங்கமாக அதற்குள் வசிப்பவள். நமக்குள்ளேயே நம்முடைய சக்தியாக அம்பாள் விளங்குகின்றாள் என்பதை தெளிவுபடுத்துகின்ற நாமம் இது. இனம், குலம் என்று கூறுவோம். எங்கள் குலம், நம்முடைய குலப்பெருமை போன்று பேசுவோம். குலம் என்பது இந்த இடத்தில் நம்முடைய வம்சாவளி. தாத்தா, தாத்தாவுக்கு தாத்தா என்பது மட்டுமா குலம்? பிரம்மாவுக்கே லோகஜனகன் என்றும் தாத்தா என்றும் பெயர். மானுட இனத்தை மாத்திரம் அல்லாமல் அனைத்து இனங்களையும் உயிர்களையும் படைக்கின்ற பிரம்மாவே அத்தனை உயிருக்கும் குலம் முதல்வன். குலம் என்கின்ற போது உடல், பிறப்பு என்பனவற்றை வைத்து மட்டும் குலம் சொல்லுவதில்லை. நம்முடைய மரபில் கோத்திரம் என்று ஒன்று உண்டு. ஒரே குருவின் வழிவந்தவர்களை ஒரே கோத்திரத்தை சேர்ந்தவர்கள் என்று சொல்வது வழக்கம். ஒரு குருவின் வழிவந்தவர்கள் சகோதரர்களாக கருதப்படுகின்றார்கள். அம்பாளே ஆதி குரு. லௌகீகத்தில் குழந்தைக்கு அம்மாதானே முதல் குரு. அதுபோல் ஆன்மீகத்தில் அம்பாள்தான் ஆதி குரு. ஆகவே அவளே குல முதல்வி. எனவே நம்முடைய குலத்தில் அங்கம் வகிப்பவள் குலாங்கனா. இதன் தொடர்ச்சியை அடுத்த வாரமும் நாம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.